எனக்கு உங்களை அன்போடு வரவேற்க. நம்ம பார்க்க போகிறது பொடி பாவக்காய் பூண்டு குழம்பு தான். பாவக்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. பொடி பாவக்காய் பத்து, பூண்டு ஒரு பத்து பல், தக்காளி ஒரு மீடியம் சைஸ் ஒன்று, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், சாம்பார் வெங்காயம். இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ வந்து சட்டியில், மண் சட்டியில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா புளி தண்ணி, குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூனு, அதோட வத்த குழம்பு பொடி. ஏற்கனவே வத்த குழம்பு ப்ரீமிக்ஸ் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேங்க ரெண்டு மூணு வாட்டி, நீங்கள் அதில் போய் பார்த்துக்கலாம். வத்த குழம்பு பொடி எப்படி பண்ணுறதுன்னா, தனியா ஒரு மூணு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு அரை ஸ்பூனு, வெந்தயம் ஒரு அரை ஸ்பூனு, எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துட்டு கடலப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து பொடி பண்ணி வத்த மிளகாவோடையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துக்க பொடி தாங்க அந்த வத்த குழம்பு பொடி. நீங்கள் ரெடிமேடாக அந்த மாதிரி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி காயுது, மண் சட்டி காயுது. இந்த குழம்புல கசப்பே இருக்காது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது கடுகு கடுகு கொஞ்சம் பொரியட்டும். லைட்டாக பொரிய ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போது சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை, பூண்டு நல்லா பூண்டு நல்லா வதங்கி வரணும். அதுக்கப்புறம் நம்ம சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பாவக்காய் பூண்டு குழம்பு. நல்லா வதங்கி வரட்டும். பார்த்திங்கன்னா பூண்டு நல்லா வதங்கிடுச்சுன்னா இந்த ஸ்டேஜில் சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கேன், அதுவும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க.
வெங்காயம் லைட்டு பிங்க்கு கலரில் வரட்டுங்க. கொஞ்சம் அரை வேக்காடாக வெந்தால் போதும். அது கொதிக்கும் போது நம்ம முழுசு முழுசாக இருந்தால் வாயில் கடிப்படும் போது நல்லாயிருக்கும். இப்போது பாவக்காய்களையும் தக்காளியும் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். வதங்கிட்டோம், நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி எல்லாம் நல்லா ஸ்மாஷ் ஆகி வதங்கியாச்சு. பாவக்காயும் வதங்கியாச்சு. இப்போது நம்ம கரைச்சி வச்ச அந்த புளி தண்ணியும் குழம்பு மிளகாய்த்தூள், வத்த குழம்பு பொடி எல்லாத்தையும் சேர்த்து கொதிக்க விடலாம். தேவையான அளவு தண்ணி கூட விட்டுக்கலாம். நான் உப்பு இதில் ஏற்கனவே சேர்த்துட்டேங்க. டேஸ்ட் பண்ணிவிட்டு இது கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இருக்கட்டும், பார்க்கலாம். அடுப்பை ஏற்றி விட்டு கொதிக்க விடுங்க. கொதிக்கட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அருமையாக குழம்பு கொதித்து ரெடி ஆகிடுது. பாவக்காயெல்லாம் நல்லா வெந்து வந்தாச்சு. நம்ம கரண்டி வச்சு அழுத்துனா அதை உள்ளே அமுங்கணும், அவ்வளோதான். அது பாருங்க, நல்லா அழுந்து வந்தாச்சு. அவ்வளோதான், சூப்பரான பொடி பாவக்காய் பூண்டு குழம்பு ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தென்றல் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாவக்காய் பொடி பாவக்காய் பூண்டு குழம்பு தான். பொடி பாவக்காய் ஒரு பத்து எடுத்திருக்கேன், பூண்டு ஒரு பத்து எடுத்திருக்கேன், தக்காளி ஒன்று பெரிய சைஸு எடுத்திருக்கேன். அதோட பச்சை மிளகாய் ஒன்று, கருவேப்பிலை, வெங்காயம், அதாவது சாம்பார் வெங்காயம் தான் வேணும்.